DD Tamil வழங்கும் குடியரசின் நோக்கம் குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சி. இதில் குடியரசின் நோக்கம் இயற்கை நீதியே என்ற தலைப்பில் கட்டுரையாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும்,
இயற்கை நீதி அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு யூனிவர்சல் லா, அது யூனிவர்சல் ரூல், சரிங்களா? ஒருவர் மற்றவரை அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுன்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடியது தானே, எல்லாத்துக்கும் கூடியது. அப்படி உலகம் முழுக்க அத்தனை மக்களுக்கும் அத்தனை சட்டங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது தான், அத்தனை பேருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த இயற்கை நீதி தான் உண்மையிலேயே சாசனம் வலியுறுத்துகிற மிகச்சரியான நீதி.
சமூக நீதியே என்ற தலைப்பில் பேராசிரியர் ஷாலினி அவர்களும்,
எல்லாத்தையும் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள், முக்கியமாக சொல்லணும்னா இந்த உணவகங்கள், திரையரங்குகளில் கூட ரொம்ப பின்தங்கிய வகுப்பினர்களுக்கு அவங்கள உள்ள நம்ம வந்து அனுமதிப்பது இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்த்து அவங்கள ஒரு மனிதனாக, சக மனிதனாக பார்த்துக்கக்கூடிய எண்ணங்கள் இல்லை.
பொருளாதார நீதியே என்ற தலைப்பில் பேராசிரியர் சோனா அவர்களும்,
கடமைகள் இதுதான், உரிமைகள் மக்களுக்கு இதுதான் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த உரிமைகள் கிடைக்கலன்னா நீதிமன்றத்தை நாடலாம் அப்படிங்கிற உரிமையெல்லாம் நம்ம கொடுத்தாலும் இது அனைத்தையும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான கட்டமைப்புகள் நமக்கு தேவை.
அரசியல் நீதியே என்ற தலைப்பில் பத்திரிகையாளர் கவிஞர் எம் முருகேஷ் அவர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய உள்ளனர்.
ஒருவன் பொருளாதார நீதி உடையவனாக இருந்தாலும் கூட சட்டத்தின் முன்னே தோற்றுப்போன பல வரலாற்று உண்மைகள் நம் கண் முன்னே சாட்சிகளாக இருக்கிறது. ஆகவே பொருளாதாரம் என்ற அந்த ஒற்றை புள்ளியில் நின்று கொண்டு அனைத்து நீதிகளையும் பெற்றுவிடலாமா என்றால் நிச்சயமாக முடியாது.
நிகழ்ச்சியின் நெறியாளராக ஆறுமுகம் ராஜவேலு அவர்கள் பங்கேற்கும் சிறப்பு நிகழ்ச்சி. ஒரு கொட்டேஷன் இருக்கு, நாம் ஒரு பொருளுடைய அருமை எப்போ தெரியும்னா அது தொலைந்த பிறகுதான் தெரியும். அதுபோல இந்த நான்கு அம்சமும் முக்கியம்தான். ஆனால் இந்த நான்கு அம்சத்தில் அந்த மூன்று அம்சத்தை முன்னின்று இந்த ஃபிளாக்ஷிப்னு சொல்லுவோம், அதை வழிநடத்துகின்றது எதுன்னு சொன்னால் இருபத்தி ஆறு ஒன்று இருபத்தி ஆறு மாலை ஆறு ஐந்து மணிக்கு உங்கள் DD Tamil இல் காணத் தவறாதீர்கள். குடியரசின் நோக்கம் குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சி.